ஐப்பசி மாதம் ஒரு தெய்வீக மாதம். முன்னோர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை நாமளும் வந்து பார்த்து வாழணும். ஏன்னா அவங்க வந்து நல்ல நெறி முறைகளோடு வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க. அதுபோல் நாம் வாழும்போது அவங்களுடைய ப்ளெஸ்ஸிங் நமக்கு கிடைக்கும். அவங்க வளர்த்த செல்ல பிராணிகளுடைய ப்ளெஸ்ஸிங் கூட நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஐ சொல்லுவாங்க பெரியோர்கள். அதனால் நாம் ஒரு செல்ல பிராணிகள், காக்கை, ரோட்டில் திரிகிற நாய்கள், இப்படி எல்லாருக்குமே நம்ம உணவளிக்கணும். ஏ ஏழை எளியோர்களுக்கும் நம்ம உணவளித்தா, அதாவது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். நல்ல மனதோட, ஒரு வஞ்சம், அதாவது கெட்ட மனதோடு இல்லாமல் நல்லபடியாக நாம் மனசை வச்சுக்கணும். இந்த ஐப்பசி மாதத்துல சில விரத முறைகளெல்லாம் இருக்கும். அதை கடைப்பிடிச்சி பிடித்தாலே போதும், நம்மளுடைய மனசு சுத்தமாகும். அதனால் நம்ம மனசு சுத்தத்தோடு ஒரு முன்னோர்களுக்கு நம்ம உணவு படைச்சி ம மற்ற சுத் சுற்றம் சு சு பக்கத்தில் இருக்கிற செல்ல பிராணிகள் அவங்களுக்கெல்லாம் நாம் சா சாதம் இடும் பொழுது நம்ம மனசு சுத்தமாகும். அதனால் நம்ம எல்லோரும் இது போல் வாழணும். அப்போ தான் அந்த முன்னோர்களுடைய ப்ளெஸ்ஸிங் கிடைக்குங்கிறது ஐதீகம். இப்போ நான் சாம்பார், ரெண்டு மூணு பொரியல், அணில் சேமியா கேசரி, வடை, ரசம், ஒரு தட்டை போண்டா இவ்வளோ தாங்க செஞ்சுருக்கேன். இது முன்னோர்களுக்கு ஏதாவது இந்த உணவில் ஏதாவது ஒன்று பிடிச்சிருக்கும். அந்த பிடித்த உணவை அவர்கள் நினச்சி ஆசீர்வாதம் நமக்கு செய்வாங்க. அதனால தான் நம்ம உணவு படைக்கிறது. ஐப்பசி மாதத்துல பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் நிறைய இருக்கும். விரத முறைகளெல்லாம் நிறைய கடைப்பிடிக்க வேண்டியதாக இருக்கும். சஷ்டி எல்லாம் ஐப்பசி மாதத்துல தான் வரும். அந்த டைமில் நம்மளுடைய மனது ரொம்ப தூய்மையாக இருக்கணும். அந்த விரதங்கள் அனுஷ்டிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசு தூய்மை அடையும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த ஐப்பசி மாதம் முன்னோர்களுக்கும் நாம் நல்லபடியாக அவர்களுடைய ஆசீர்வாதம் பெறணுன்னா அதையும் நாம் முன்னோர்களுக்கு கடைப்பிடிக்க வேண்டிய காரியங்களெல்லாம் செய்யணும். இப்போ நான் பொரியல் தான் செஞ்சிட்ருக்கேன். சாம்பாரெல்லாம் செஞ்சு சாதமும் ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ க வாழைக்காய் பொரியல், கீரை பொரியல், முட்டைக்கோசு பொரியல் இதுதான் செஞ்சுருக்கேன். எதுக்குமே நான் தேங்காய் இன்றைக்கி போடலை. ஏன்னா அவசர அவசரமாக செய்கிறதுனால, இது வந்து நம்ம முன்னோர்களுக்காக செய்ய வேண்டிய சமையலுங்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு சிரத்தையாக நம்ம செய்யணும். அதனால் நான் வந்து தேங்காய் எதுவுமே ஆடம்பரமாக அதெல்லாம் ஒரு டேஸ்ட்டுக்காக செய்ய போடுறது தான் தேங்காய் எல்லாமே. அதனால் நான் வந்து அது போடாமல் சிம்பிளாக செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருந்தது.
ஏனோ தானோன்று இல்லாமல் நாம் சிரத்தையாக செய்யணும். இப்போ நான் வாழைக்காய் வந்து பச்சை மிளகா போடாமல் வரமிளகா போட்டு தான் வாழைக்காயை நான் வறுவல் பண்ணியிருக்கேன். நம்ம உடல் நலத்துக்கு பச்சை மிளகாய் சேராதுங்கிறதுனால நான் வரமிளகா சேர்த்திருக்கேன். லேசான உப்பு அதை அதை போட்டு நான் செஞ்சிட்ருக்கேன். வாழைக்காய் என்றைக்குமே விரதத்தில் முக்கியமான ஒன்று தான். நம்ம வாழைக்காய் எல்லாமே சேர்த்தலாம். நாட்டு காய்கறிகளும் சேர்த்துறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் இன்னொரு பொரியலும் செஞ்சு செஞ்சிட்ருக்கேன். அது வந்து அவத்திக்கீரை. அவத்திக்கீரை என்றைக்குமே நம்ம கடைப்பிடிச்சிட்டு வரணுங்க, அதை சாப்பிடணும். அதனால தான் அந்த அமாவாசை அன்னைக்கு சாப்பிட்றது உடல் நலத்துக்கு ரொ ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் அவத்திக்கீரையும் நல்லா தண்ணி போ ஊற்றி வேக வைக்கணும். அது ஒரு தாளிப்பு கொடுத்து தண்ணி போட்டு வே நல்லா வெந்த பிறகு தான் நம்ம அவத்திக்கீரையை சாப்பிட்ணும். அப்போ தான் அது ஜீரண சக்தியை நமக்கு க கொடுக்கும். அதனால் நான் பாருங்கள் நல்லா வேக வச்சு அதன் பிறகு இதுக்கு மட்டும் தேங்காய் போட்டாச்சு. ஏன்னா கொஞ்சம் சிறு கசப்பு இருக்கும் இது, அதனால் நம்ம கொஞ்சம் தேங்காய் போ போட்டு சாப்பிட்லாம். இப்போ நான் வடை, அதாவது நான் எது பருப்பு எதுவும் ஊற வைக்கல. கடலை மாவு, வெங்காயம், இது கொத்தமல்லி, கருவேப்பிலை மட்டுமே போட்டு மிளகாத்தூள், நான் பச்சை மிளகா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நான் உடல் உடல் நலத்துக்கு எனக்கு ஏற்றுக்காதுங்கிறதுனால வ இது மிளகாத்தூள் மட்டுமே போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வடை மாதிரி தட்டி போட்டுட்டேங்க. போண்டா மாதிரி போடாமல் வடை மாதிரி தட்டி போடும்போது அது ஒரு வேறு ஒரு டேஸ்ட்டு கொடுத்தது. அந்த ஷேப் கூட வேறு ஒரு டேஸ்ட் கொடுக்கும்னு நான் ஏற்கனவே எனக்கு தெரியும். காய்கறிகளெல்லாம் நம்ம ஒவ்வொரு விதமாக வெட்டும்போது அது ஒரு வேறு வித டேஸ்ட்டுகள் கொடுக்கும், அது ருசி கொடுக்கும். அது போல் தான் வடையும் கொடுத்துச்சு. நான் எல்லா உணவுகளையும் தயாரித்து கடவுள் அதாவது முன்னோர்களுக்கு படைச்சி என்னுடைய கோரிக்கைகளையும் நான் கேட்டுட்டேன். இப்போ என்ன கோரிக்கை வச்சுருக்கோமோ அந்த கோரிக்கையை இந்த மாதம் கேட்டால் பலிக்கும், நினைத்தது நடக்கும். மனசை சுத்தமாக்கும் மாதம் ஐப்பசி மாதம். Thank you for வாட்சிங்.